ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வேத சாஸ்திர இதிகாச புராணங்களில் பெரியவா எப்படிப்பட்ட மேதாவி என்பதை உலகம் நன்கு அறியும். ஒரு சதஸ் நடக்கிறது. தட்சிணாமூர்த்தியின் சின்ன முத்திரை குறித்து ஒரு பண்டிதர் 3 மணி நேரம் பேசினார். அது முடிந்ததும் பெரியவா எதை பற்றி பேசினாய் என்று கேட்டார். சின்ன முத்திரையின் தாத்பரியம் என்றதை கேட்டு, ஒரு சின்ன முத்திரையில் இத்தனை விஷயமா, 3 மணி நேரம் பேசினேயே, எல்லோரும் புரிஞ்சிட்டாளா என்றார். புரிஞ்சிட்டாளா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் என்றார் அவர். அதற்கு பெரியவா, நாம் சொல்வதை சரியாக புரிந்து கொள்கிறார்களா இல்லையா என்பதை கேட்பவர் முகத்தை பார்த்து புரிந்து கொள்ளலாம். அது தெரியாமல் பேசிக்கொண்டே போவதில் பயனில்லை. கேட்பவர் திறமையை எடை போட்டு அதற்கு ஏற்றாற்போல் பேச வேண்டும் என்றெல்லாம் அறிவுரைகள் தந்தார். அதன் பிறகு, நீ இப்போ சொன்னியே சின்ன முத்திரை, அதற்கு எனக்கு தெரிந்த அர்த்தம் சொல்லட்டுமா என்று அடக்கமாக கேட்டுவிட்டு தொடங்கினார். அடுத்தவாரை காட்டும் ஆள்காட்டு விரலும் நான் என்ற எண்ணத்தை காட்டுவது போல் தனித்து தடித்து நிற்கும் கட்டை விரலும் சேர்ந்து நானும் நீயும் ஒன்றுதான் என்று தட்சிணாமூர்த்தி சுவாமி சொல்வதாக கொள்ளலாமா என்றார். கேட்ட பண்டிதர் அவர் காலடியில் விழுந்து இதுதான் சரியான பொருள் என்று சொல்லி சொல்லி உருகினார். இனிமேல் நான் பேச கத்துக்கணும், எனக்கு சரியாக வெளியிட தெரியவில்லை, அனுகிரகம் பண்ணணும் என்று வேண்டிக் கொண்டார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.